இன்றையவசனம்: இன்று நான் இஸ்ரவேலர் எல்லார் கண்களுக்கு முன்பாகவும் உன்னை மேன்மைப்படுத்துவேன். யோசுவா 3:7. ஜெபம் செய்வோம். பரலோக பிதாவே, யோசுவாவை தேர்ந்தெடுத்து இன்று அவரை எல்லார் கண்களுக்கு முன்பாக மேன்மைப்படுத்துவேன் என்று சொல்லி மேன்மைப்படுத்தினவரே, அதேபோல் இந்த வீடியோவை பார்த்து கொண்டிருப்பவரையும் ஜனங்கள் எல்லார் கண்களுக்கு முன்பாகவும் மேன்மைப்படுத்தும். இன்று இவரது வாழ்க்கையிலும் ஒரு மாற்றத்தை கொடுங்க. நீங்கள் இவருடன் கூட இருப்பதை உலகம் அறியும் வகையில் இவரை உயர்த்தும் கிருபையும் வழிகாட்டுதலையும் தாரும். இவரது வாழ்க்கை ஒரு சாட்சியாக மாறட்டும். இவர் பயப்படாமல் எல்லா சூழ்நிலைகளிலும் உங்க வார்த்தையில் நிலைத்து நிற்பதற்கான நம்பிக்கையை தாரும். இன்று இவர் வாழ்க்கையின் புதிய துவக்கமாக யோர்தானை பிளந்து வழி காணும் நாளாக இருப்பதாக. இவரை மேன்மைப்படுத்தி உயர்த்துவதற்காக உமக்கு நன்றி. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள தகப்பனே, ஆமேன்.